AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசன் வந்து நிலா சொன்னதே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே நிலா வந்து சென்னையில் வந்து பல்லவன் அம்மாவை பார்த்துச்சா? சென்னையில் தான் இருக்காங்க, நான் எப்படியும் அவங்கள கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு போச்சே, உண்மையா இல்லை இது சொல்கிறது பொய்யா, இல்லை நம்மகிட்ட போட்டு வாங்கணுன்றக்காக ஏதோ சொல்லிட்டு போச்சா அப்படின்னு குழப்பத்திலே நிலா சொன்னதை நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து அனீஸ் வந்து சந்தாயாவையும் அவங்க அத்தையும் கொண்டாந்து இறக்கி விட்டு, நான் போயிட்டு வரேன், காலையில் தான் இங்கே பூஜை போட்டோம் பாத்ரூமுக்கு, கட்டடத்தில் வேலை அவசரமாக இருக்குது, நீங்கள் போயிட்டு இருந்துட்டு போங்க. சந்தாயா தான் உள்ளே வர்றாங்க. வந்ததும் வாசல்ல நின்று வீட்டில் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஹிந்தின்றதுனால தெரியலை எப்படி சொல்லி கேட்குறதுன்னு. அதுக்கப்புறம் நிலாவே ஏதோ சவுண்டு கேட்குதேன்ட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்து சந்தாயா பார்த்துட்டு, வாங்க நல்லா இருக்கீங்களா, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே பக்கத்தில் அந்த அம்மாவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா நேற்று தான் அந்த அம்மா மேலே இடித்தவங்க. அம்மா நீங்களா அப்படின்னவும் அவங்களும் நிலாவை பார்த்துட்டு, உன்னைய எங்கேயோ பார்த்த யாவும் இருக்கே அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நேற்று என் மேலே இடிச்சிட்டு சாரி சொன்னீங்கல்ல அந்த பொண்ணு தான் நான் அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா இப்போ தான் யாவும் வருது, இது உன் வீடாம்மா அப்படின்னவும், ஆமாம்மா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார சொல்கிறாங்க. என்ன யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எந்திரிச்சு வர்றாரு நடேசன். அந்த ஐயாவை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. இந்த பொண்ணு யாரும்மா, உனக்கு எப்படி பழக்கம் அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லை அனீசுடைய தங்கச்சி, நான் கட்டடத்தில் ஏற்கனவே உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கையிலேயே பக்கத்தில் இருக்க அம்மாவை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த அம்மாவும் நடேசனை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நிலா பார்க்குறாங்க. யார் முன்னாடி பேச போகிறாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடேசன் தான் வாயை திறக்கிறாரு. பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கியா, இல்லை தெரியலைன்னு சொல்ல போறியா என்னைய பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த அம்மா வந்து, ஏன் நீங்கள் அப்படி கேட்குறீங்க, உங்களை தெரியலைன்னு சொன்னால் என் நாக்கு அழுகி போயிடும், என் பிள்ளைக்கும் எனக்கும் அடைக்கலம் கொடுத்த தெய்வமே நீங்கள் தான், உங்களை எப்படி நான் தெரியலைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லையே அந்த நன்றி விசுவாசம் இன்னும் உன் மனசில் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் இப்படி என்னை கேட்குறீங்க? ஏன்னா நான் நடந்துக்கிட்ட விதம் அப்படி, பிள்ளைய விட்டுட்டு போனதுனால என் மேலே ஏதோ நீங்கள் தப்பான அபிப்பிராயத்தில் என்னை புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைய விட்டுட்டு ஓடினவளை தப்பாக நினைக்காம உன்னைய நல்லதாக நினைக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க நடேசன். அப்போ தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் சென்னைக்கு வந்து 10 நாள் தான் ஆகுது, உங்களை எப்பயாவது நான் பாத்திர மாட்டோமா, பார்த்துட்டு உங்கள்கிட்ட நடந்த விஷயத்தை பூரா சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளைய வந்து பார்க்கணும்னு நான் நினச்சேன். பல்லவன் அப்பா கார் விபத்தில் இறந்ததை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொன்னேன், மற்ற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட எதையுமே நான் சொல்லலை. அப்பயே நான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தேன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது, நானும் என் பிள்ளைய விட்டு பிரிஞ்சிருக்கவும் மாட்டேன், நான் இங்கேயே இருந்திருப்பேன், நான் சொல்லாது என் மேலே பெரிய தப்பு, இப்போ உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
எனக்கு ஒரு முறை பையன் இருந்தான். அவனை விட்டுட்டு தான் நான் பல்லவன் அப்பாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்தேன் திருவண்ணாமலையில். அதுக்கப்புறம் ஒரு கார் விபத்தில் அவர் இறந்ததும் பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அந்த நேரம் என் முறை பையன் இவர் இறந்தது தெரிஞ்சு என் வீட்டுக்கு வந்து என்னட்ட தப்பாக நடந்துக்கிற பார்த்தேன். நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கல. அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்து நான் அங்கனக்குள்ளே கிடந்த கட்டையை அவன் தலையில் அடிச்சுட்டு, இனிமேல் இங்கே இருந்தோம்னா நம்மளை வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டேன், நம்ம இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சென்னைக்கு வந்தேன். அந்த சமயம்தான் நீங்கள் என்னைய பார்த்து என்னையும் என் பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். என் பிள்ளையோட இந்த 3 பிள்ளைகளோட நான் நல்லா சந்தோஷமாக தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து ஒரு நாள் காய்கறி கடைக்கு போயிருந்தேன். எப்படியோ இவன் விஷயம் தெரிஞ்சு நான் இங்கே இருக்கிற தெரிஞ்சு இங்கேயும் வந்துட்டான். வந்துட்டு காய்கறி கடையில் நின்றுட்டு கேட்டேன், ஏண்டி நான் தொட்டதுக்கு மட்டும் என்னைய கட்டையில் அடிச்சுட்டு வந்தேன், இங்கே என்னமோ 3 பிள்ளை பெற்றவனோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னேன். தப்பாக பேசாத, அவர் எனக்கு தெய்வம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சொன்னேன், அந்த தெய்வத்தை உயிரோட வச்சா தானேடி அந்த தெய்வம் இந்த தெய்வம் சொல்லுவ, அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணுவேன், ஒழுங்காக இந்த ஊர்லேயே நீ இருக்கக்கூடாது, எனக்கு கிடைக்காம எவனுக்குமே நீ கிடைக்கக்கூடாது, அதனால ஒழுங்காக அந்த ஊரை விட்டு போயிரு, இல்லை உனக்கு எவன் அடைக்கலம் கொடுத்தானோ அந்த குடும்பத்தை நான் அழிச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போக கூட தயாராக இருக்கேன், அதனால மரியாதையாக அந்த இடத்த விட்டு போயிரு, இருந்த குடும்பத்தையே நான் கொளுத்தி விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினேன். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டில் வந்து அவங்க குடும்பம் அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்டை விட்டு போனேன். பிள்ளையை கூட்டிக்கிட்டு போனோம்னா எங்கே என் பிள்ளையும் கொன்று விடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கண்ணில் படுற மாதிரி வாய்ப்பு வந்தால் நம்ம பிள்ளையை கொன்றுவேன்டேன், நம்ம பிள்ளையாவது உயிரோடு இருக்கட்டும் தான் நான் இங்கே விட்டுட்டு போனேன், இதுதாங்க நடந்த விஷயம் அப்படின்னு சொல்ல சொல்ல நிலாவுக்கு தலையே சுற்றுது. அப்போ நடேசன் வந்து பல்லவனுடைய அப்பா இல்லையா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டு இருக்காங்க நிலா.